கழட்டி சொல்ற பகவான் அங்க போய் மணிக்கணக்கு அப்போதைக்கு ஒரு நண்பன் வந்துடுறாரு. அதை கழட்டி விட்டா என்ன புத்தகம் விடுவாங்க. உட்காந்து பேசிக்கிட்டு வந்து வண்டியில ஏறி உட்காரும் போது அதை கழட்டி தொங்க விட்டுட்டு வண்டியில ஏறி போன மாதிரி புளிய மரத்துல குத்தி மண்டையெல்லாம் பிஞ்சு போயிடுச்சு.
இன்னொரு
இப்ப நீ எதுக்கு போட்டு வர?
விஷயம் தெரியுமா? இப்படித்தான் எங்க வண்டியில போயிட்டு இருந்தேன், பின்னால மண்டையில மாட்டிக்கிட்டு வண்டியில மாட்டி வண்டி எடுத்து போயிட்டே இருந்தேன்.
சரி.
பக்கத்து வீட்டுக்கார பொண்ணை ஏற்றிட்டு போயிட்டு,
ஐயோ,
இது அடையாளம் தெரியல, இப்படி மூடிட்டு இருந்தா யாருன்னு தெரியலையே எனக்கு.
ஏன்டி அப்புறம் உன்னை சும்மா விட்டாங்களா?
அப்புறம் மூணு இப்படி எடுத்து பார்க்குற, அப்புறம் அந்த அம்மா ஏன் தம்பி அப்படின்னு.
ஐயோ போடி, அட என்னடி நல்லாவே இல்லை. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி விளையாடும் செந்தில் முருகையா. செந்தில்நாதன் என்பார் ஆமா, சரவணபவன் என்பார், சண்முகநாதன் என்பார் ஆமா. ஐயோ சுரணைக்கூர் போட்டவனாம், சுனாமியை வென்றவனாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா. அப்படிப்பட்ட முருகனவன் சின்ன சின்ன முருகையா கண்ண கருத்த கிளி கட்டழகு கொஞ்ச கிளி கண்ணை போட்டாலடி என் செல்லம்மா தினமும் எங்கே தாரடி. செப்பு சேலையழகி செப்பு சேலையழகி சமத்த புள்ள பேரழகி சுத்து வந்து பார்த்தாரடி செல்லம்மா சுத்து கொண்டு போறாரடி. கண்ண கருத்த கிளி கட்டழகு கொஞ்ச கிளி கண்ணை போட்டாரடி என் செல்லம்மா. அரா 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 ராமையா எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா கடரா அரா.
அம்மாடி, நானும் அம்மாவும் சேர்ந்து சுத்தினோம்ல. அம்மா எங்கேயோ போயிட்டாங்க, நீங்க எதுக்கு பாத்தீங்களா? அம்மா, ஏம்மா, என்னம்மா என்னம்மா
வாடி என்னை. ஐயோ அப்பா, இல்லடி ஒன்றும்.
எதுவுமே புரியல. நிக்கிறேனா நான் நடக்கிறேனா எனக்கு எதுவுமே புரியலடி.
ஏன் ஏன்
ஒன்னெல்லாம் ரெண்டா தெரியுது, ரெண்டெல்லாம் நாலா தெரியுது.
ஆ ஏன் அப்படி?
ஐயோ என் தலையெல்லாம் குறு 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 குறுன்னு சுத்துதுடி.
அப்புறம்
அப்படியே கப்பு கப்புன்னு வேர்க்குதா.
ஆ இது கை, ஆ நெஞ்சு,
அப்புறம் அந்த கை வலிக்குது, அப்புறம் கால் வலிக்குது, அப்புறம் நெஞ்சு வலிக்குது. அம்மா நெஞ்சு வலிக்குதா, அப்புறம் இடுப்பு வலிக்குது, தலையெல்லாம்.
ஆ ஆ ஏங்க ஆள்ரவுண்டுக்கார சுத்துற சுத்துல எல்லாமே அம்மாவுக்கு மாறிக்கிச்சு போல இருக்குதே.
ஐயோ இதெல்லாம் ஏன் வலிக்குது, எதுக்கு வலிக்குது, ஒண்ணுமே புரியலையடி.
ஏம்மா என்னம்மா காரணமா? ஆமாம்மா.
செவ்வாது மேடையிட்டு ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை கால் எடுத்து செம்மாதுளை விழுந்த தா தா ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை கால் எடுத்து செம்மாதுளை விழுந்து தா தா. குழப்பி சாரெடுத்து மல்லிகை தேனெடுக்க பக்கம் கோட்டை கட்டி நடுவில் ஒரு கூழெடுத்த ஜவ்வாது மேடை சர்க்கரையில் பந்தலிட்டு செவ்வாழை கால் எடுத்து செம்மாதுளை விழுந்து தா தா தா. ஓ சொக்குதே மனம் சுத்துதே தேசம் துணிமிலை போலே அனேனே உன் வசம்.
அம்மா
சுத்துதே மனம் சுத்துதே தேசம் துணிமிலை போலே அனேனே உன் வசம். துணிமிலை போலே அனேனே உன் வசம். சுத்துதே மனம் சுத்துதே தேசம் துணிமிலை போலே அனேனே உன் அழகின் முன்னாலே ஆனந்தமானே, அழகின் முன்னாலே ஆனந்தமானே, ஏக்கம் இளைப்பாரி முன்னாலே ஏன் தாமதம்? சுத்துதே மனம் சுத்துதே தேசம் துணிமிலை போலே அனேனே உன் வசம். தோண்டிமிலை
அம்மா என்னதுமா போச்சு?
போச்சு. நான் என்னென்னமா வளரிட்டு இருக்கிறேன்.
அம்மா
இவங்க இப்படியெல்லாம் வாசிக்க வாசிக்க எனக்கு கை காலெல்லாம் கிடக்க முடக்குன்னு. ஐயோ, நான் எங்க நிற்கிறேன்னு எனக்கே தெரியல.
அம்மா புரியலையா?
இதெல்லாம் ஒண்ணுமே எனக்கு புரியலடி, புரியல.
அம்மா என்னைக்கு பூக்காம இன்னைக்கு வனத்துல புதுசா ஒரு பூ பூத்துருக்குமா?
ஆ
அது தாண்டி அது தாண்டி
அடியே எதாண்டி எதாண்டி
வாக்கால தோண்டி வர
உங்களை குழிய தோண்டி புதைக்க வேண்டாம்.
பொத்தச்சிருங்கிற இருக்க கூடாது.
நீ ஏண்டி ரசிக்கிற மாதிரி கதையில நீ தான் செய்யற, அதையும் கொஞ்சம் அந்த செய்ய சொல்ற.
ஆமா இல்லம்மா.
எனக்கு வேணாம் அப்படி யாருமே.
அம்மா இல்லம்மா எனக்கு இருக்க பிடிக்கல.
நீ நல்லா இருந்தா போதும், நீங்க நல்லா இருந்தா போதும், அந்த சாமி கும்பிட்டுக்கிறேன். சரி, இதுக்கு ஏதாவது ரகசியம் இருக்கா?
ஆமாம்மா.
காதுல சொல்லு. அப்படியா? இங்க வேற சொல்லலாம். சரி சொல்றேன். அப்படின்னா நான் போய் எங்க அப்பா
ஐயா அம்மா அம்மா அடங்காத மகன் சடங்கா இருக்கா?
எனக்கு தெரியும். ஏண்டி எங்க மாமாட்ட போய் மாமா மாமா வந்து மாமா போய் மாமா போய் போய் வந்து மாமா, நானே சின்ன பொண்ணு மல்லிகை அந்த ஆட்டத்துல வந்து ஆடிட்டு இருக்கும்போது மாமா அது வந்து மாமா நான் வந்து மாமா.
அம்மா அம்மா உங்க மாமன் கையில முடிச்சுக்கிட்டே அலைகிறாரு.
விழுந்துருச்சா? எப்ப பார்த்தாலும்
உங்க மாமன் கையில முடிச்சுட்டே அலைகிறாருமா.
என்னடி அப்புறம்
தாலியா தாலியா எப்ப கட்டுவோம் கட்டுவோம்னு இருக்கிறாரு. அவர்கிட்ட சொல்லக்கூடாதுமா. நான் போய் அம்மாட்ட சொல்லி, அம்மா வந்து அப்பாட்ட சொல்லி, நம்ம சொந்த பந்தம் எல்லாத்துட்டையும் சொல்லி வர வளைச்சு அதுக்கப்புறம் 30 நாளைக்கு ஊரை விட்டு தள்ளி வைப்பாங்க.
சொல்லி சரி. ஏன்டி நான் என்னடி பண்ணேன்? தவறா பண்ணேன்?
இல்லம்மா, அது ஒரு சடங்கு சாங்க.
அப்படியா?
அதனால 30 நாள் கழிஞ்சு,
ஐயோ அதோட முடிஞ்சு.
இல்லம்மா 30 நாள் கழிச்சு அரண்மனைக்கு அழைச்சி போய் உங்களுக்கு சடங்கு வைபவம்லாம் பண்ணுவாங்க.
சரி, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நீங்க குடிசைக்குள்ள இருக்கும்போது உங்களுக்கு சின்ன வருவாருமா, உங்களுக்கு காவலுக்குமா
என்னடி நான் சொல்றதுனால நீ கொலையிற நம்ம நெளியிற.
சின்ன உங்களுக்கு காவலுக்கு வருவார்.
சரி, அப்பா
ஆமா, நாங்களாம் வரமாட்டோமா.
ஐயோ
ஐயோ
ஏன்டி ஓடுறீங்க? என்னப்பா?
அம்மா, நீங்க வந்து ஆயப்பிள்ளை எங்களை தொடக்கூடாது. நான் வந்து பூசாரி போட்டேன்.
புதுசா கொண்டுடு. ஆமா உண்மைதான்.
ஆமாம்மா, என்ன உண்மைதான்?
அப்புறம் என்ன? அப்புறம் பூசா இல்லையா? அது
பொய்மா, இப்படி பொய்.
போடி வேலையை பாரு. அவங்கள்ட்ட தானே சாமி சங்கு நிற்கேன். இப்போ ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவ்வளோதான் முடிஞ்சு. நீ சாதாரண நினைச்சிடாத, வாயில விழுந்துடாத.
சங்குல நிக்கிறதுனாலதான் வாய்.
சரி போ, சரி நீ போறியா? நான் போட்டு மாடி.
நான் போய் எல்லாத்தையும் சொல்லி கூட்டிட்டு வரேன், நீங்க எங்கேயே இருங்க.
சரி அப்படியா? சரி போ, நான் பயம் இல்லாம இருக்கிறதுக்கு.
நான்
என்னடி இது? ஒத்த கொத்த இது
அம்மா 30 நாளைக்கு நீங்க கொலையை பிடிச்சிட்டே நடக்கணும்.
செத்து போயிருவேன் நீ கஞ்சி தண்ணி இல்லாமையா?
இல்லம்மா, இது நம்ம குலதெய்வம்.
ஆ
குலதெய்வம் சக்கரதெய்வம் வேண்டிட்டு இங்கே நின்னுங்க.
சரி
நான் போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கறேன்.
சரி போயிட்டு வா. தெய்வமே, உங்களை எவ்வளோ ஆச்சாரப்படி ஊருக்கு வெளியே ஒரு மைல் தூரத்தில் பச்சை குடிசை கட்டி சமைத்த பெண்களை இருப்பது வழக்கம். அதுபோல் இந்த 30 நாளும் தனிமையில் இருக்க போகிறேனே என்ற ஏக்கமும் தவிப்பும் இருந்தது. என்னுடைய குலதெய்வியாக ஜக்கதேவியின் இருக்கும் வரை எனக்கு அந்த பயமும் கவலையும் வரக்கூடாது என்பதற்காக உன்னை வணங்குகிறேன், வழிபடுகிறேன். குடிசையில் போயிட்டு வரா.
மேலமலையாளம் போன தெய்வமே, தாயே மேலமலையாளம் போன தெய்வமே, மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம் தாயே, மெய்யான மந்திரம் கற்ற தெய்வம். உன்னைய நம்பி உன்னையே நம்பின ஜக்கா தேவி, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லு தாயே, உலகத்தை நம்பவில்லை வீரமல்லு. இழந்த முள்ளாலே கோட்டைக்காரி தாயே, இழந்த முள்ளாலே கோட்டைக்காரி இழந்தே தாயே, இழந்த முள்ளாலே கோட்டைக்காரி தாயே, ஏறிட்டு பாரம்மா இந்த நேரம் தாயே, ஏறிட்டு பாரம்மா இந்த நேரம். தாயே ஜக்கம்மா, எங்களுக்கு துணையாக இருந்து காப்பாற்றி விட வேண்டும் தாயே. இதை கூப்பிட்டு.